நல்லடியார் நட்பு பெற இப்பாடலை பாடவும். புண்ணியம் செய்தனமே மனமே புது பூங்குவளை கண்ணியும் செய்ய கணவரும் கூடினம் காரணத்தால் நன்னி இங்கே வந்து தம் அடியார்கள் நடுவிருக்க பன்னி நம் சென்னியின் மேல் பத்மபாதம் பதித்திடவே. இப்பாடலின் பொருள்: புத்தம் புதிய குவளை மலர்களையொத்த அழகிய திருவிழிகளை உடைய அபிராமி அன்னையும் செந்நிறத்துடன் கூடிய அவருடைய பதியும் ஆகிய சிவபெருமானும் சேர்ந்து நம்மை ஆட்கொள்ளும் காரணத்தால் நம்மை நாடி வந்து நம்மையும் தம் அடியவர்களுடன் இருக்குமாறு திருவருள் புரிந்து நம் தலை மீது அடியவர்களாகிய பக்தர்களின் தலை மீது தம் திருவடி மலர்களை பதித்ததற்கு நாம் முற்பிறவியில் என்ன புண்ணியத்தை செய்திருக்கிறோமோ என்றெண்ணும் போது வியப்பாகத்தான் இருக்கிறது. அன்னையே காத்தருள்வாயாக. ஈசனே போற்றி, அன்னையே போற்றி. நல்லடியார் நட்பு பெற இப்பாடலை பாடவும்.